கூவுற குயில சேவல பார்த்து படிக்குது பாட்டு. நீயும் பதில் சொல்ல கேட்டு. மாமா பத்தியெல்லாம் இந்த சேட்டை தானே ஆகாது.
ஏன்
வாத்தியார் மாதிரி மாமாவுக்கெல்லாம் வாசிக்கிறீங்க.
வாத்தியார் மாமா கிட்ட வாசிப்பாரு.
மயங்கிடலாமா ஏ மாமா, மயங்கிடலாமா? ஒவ்வொரு குயில சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நீயும் பதில் சொல்ல கேட்டு. மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாமா? மனசு ஒரு ராகத்தில என பாடி பாடி மேல பறக்குது. ஊர் வணங்கும் நடுசாமத்தில உன்னை தேடி தேடி நானே கிறங்குது. வெள்ளம் பேச்சில வெள்ளம் வரும் நேரத்தில் வரும் நீ ஆடாத நீரு நாளோல பாடுகாரு மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாமா? நீ ஒவ்வொரு கோயில சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நீயும் பதில் சொல்ல கேட்டு. மானே உன்னை தொட்டு தேனே. நீ அருகே வரும் நேரத்தில மண் மேல காலு கோலம் போடுது. ஊர் வணங்கும் நடுசாமத்தில கண் மூடி மூடி தாளம் போடுது. காதம்மா ஆசனரில் காதம்மா காதம்மா நீயும் என்ன குத்தாட.
மாமா நீ ஆடாத நாத்து நாலோல பாடு காத்து மாமா மயங்கிடலாமா ஏ மாமா ஏ கோபுர கோயில செவல பார்த்து படிக்குது பாட்டு பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா ஏ மாமா மயங்கிடலாமா. நன்றி நன்றி. நான்கு பேருமே போய் சுத்தி போட்டுக்கோங்க. அருமையான முறையில வாசித்தமைக்கு மனமார்ந்த நன்றி. சில சேட்டைகள்லாம் இருக்கு. நான் தான் மாமான்னு கொணட்டுறேன், காதலிக்கிறேன், கொணட்டுறேன். சிஷ்யன் எதுக்கு கொணட்டுறாரு? இப்பத்தானே திருமணம் முடிஞ்சு. ஆமா, எதுவா இருந்தாலும் அப்புறம் தங்கச்சிக்கு பறந்துடும் போன், பாத்துக்கோங்க. அதனால அருமையாக வாசித்த இசைக்கலைஞர்களுக்கு மனமார்ந்த நன்றி. கைத்தட்டி பாராட்டிய அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி. என்று இழந்த வணக்கம். நானே இருந்து பேசிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா பேசக்கூடியவர்களுக்கு வேலை இல்லாம போயிடும். நீங்க நல்லா பேசக்கூடிய திறமையானவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு நான் நேரத்தையும் நம்ம கொடுக்கணும் அப்படின்ற காரணத்திற்காக, பொண்ணு இந்த விஷயம் உனக்கு தான் தெரியும், அதனாலதான் உங்ககிட்ட பேசுறேன். இப்ப வேற ஒண்ணும் கிடையாது. ஆடாதோட சாப்பிட்டோம்னா பாடாத தொண்டையும் பாடும்னு ஒரு பாட்டி சொல்லுச்சு. நான் கிலோ கணக்கா சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். 4 தொண்டையா இருக்கு, என்னன்னே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா உடல்ல இரும்பு சத்து அதிகமாகணும்னா என்ன சாப்பிடணும்? முருங்கைக்கீரை சாப்பிடலாம். கை கால் வலி இருக்குன்னு வச்சுக்கோங்க, என்ன சாப்பிடலாம்? முடக்கத்தான் சாப்பிடலாம். அதே மாதிரி ஞாபக மறதி அதிகமா இருக்கு, நம்ம அகர ஆறுமுகம் மாதிரி, என்ன சாப்பிடலாம்? வல்லார சாப்பிடலாம். சைவத்திற்கே வந்துடும், நம்ம அசைவத்திற்கு போக வேணாம். ஆமா, இந்த மாதிரி எத்தனையோ பயன்கள் இருந்தாலும் குரல் வளத்துக்கு எது நல்லதுன்னு ஒருத்தன்ட்ட கேட்டேன். அவன் வேற யாரும் கிடையாது, ஆல்ரவுண்ட் வாசிக்கிற பலவாத்திய முன்னன் சரவணகுமார்கிட்ட தெரியாம கேட்டுட்டேன். குரல் வளத்துக்கு என்னடா சாப்பிடலாம்னா அவன் அரளி விதையை அதைச்சு சாப்பிடுன்ட்டேன். அதனால அவன்கிட்ட இனிமே கேட்க கூடாதுன்ற முடிவோட வந்து நான் என்ன தெரியுமா சொல்றேன், குரல் வளத்துக்கு எது தெரியுமா நல்லது ஆடாதோடைய காட்டிலும் இப்ப சொல்றேன் பாரு. பிடிங்க வாத்தியார். துதுவனை நேரச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. துதுவனை நேரச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. இந்த மணி விளக்க தூண்டிலிட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் மாமா வந்தா எந்திரிச்சு நிக்கணும். அந்த ரம்பையும் ஊர்வசி மாமனுக்கு தொண்டர்கள் செய்திடணும். நான் காத்தாகி ஒன்னாகி மாமனை தழுவி கட்டிக்கணும். தூதுவளையல் அரைச்சு தொண்டையில நான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. நான் தூரம் காத்திருந்தேன், நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் கண்ணே உனக்காகத்தான். நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிட்டே உன்னை பார்க்கத்தான் மாமா உன்னை பார்க்கத்தான். அட முத்தழகருக்கு மொத்தமும் வெளிய முறையிடலாமோ? சுக்கல கண்ணுல சிக்கலை என்ன சிறையிடலாமோ? எத்தனை நாளை பணிவாங்கிறது பொட்டு வச்சு பூ முடிக்கும் நாள் இருக்கு. தூதுவளையல் அரைச்சு தொண்டையில நான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. ஊர் தூங்கும் வேளையிலும் நான் தூங்க போனதில்லை உன்னாலதான் அன்பே உன்னாலதான். யார் பேச்ச கேட்டாலும் என் காதில் கேட்பதெல்லாம் உன் பேச்சுதான் மாமா உன் பேச்சுதான். அட இத்தனை நடந்தும் என் மேல இருந்து எட்டி போகலாமோ? கட்டுப்பாடு இருந்தும் கட்டிக்கு முன்னே கட்டிக்கொள்ளலாமோ? முத்தமிட்டா மோசம் என்ன உண்டாகும்? நான் சத்தமிட்டா உன் நிலைமை என்னாகும்? தூது வளையல் அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்க தூண்டிலிட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. அந்த இந்திர சந்திரன் மாமா வந்தா எந்த நிக்கணும். இந்த ரம்பையும் ஊர்வசி மாமனுக்கு தொண்டர்கள் செய்திடணும். நான் காத்தாகி ஒன்னாகி மாமனை தழுவி கட்டிக்கணும். வளையல் அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்க தூண்டிலிட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா.